அப்ப இந்த டேட்டாலாம் வந்து முதலமைச்சருக்கு தெரியறதுக்கு அவசியம் இல்லையா? உரிமை இல்லையா? அதெல்லாம் சொல்றாங்க, சர்வே எடுங்க. சர்வே எடுத்து எஸ்சி எஸ்டில நீங்க இன்னும் கொஞ்சம் உள்ஒதுக்கீடு கொடுங்க. கேட்டவங்களுக்கு நீங்க இப்ப அருந்ததியருக்கு மூணு விழுக்காடு கொடுக்குறீங்க. அந்த ஒரு தனி பிரிவு, ஆதி திராவிடர் பிரிவு, தேவேந்திர குல வேளாளர் ஒரு பிரிவு, மூணு பேர் பிரிவு. ஆனா அவங்களுக்குள்ள இருக்கிற பிரிவுகள் எவ்வளவு இருக்கு? எழுபத்தி எட்டு பிரிவுகள் இருக்கு. அவங்களுக்குள்ள எழுபத்தி எட்டு பிரிவுகள் யார் யாரு கிடைக்கல, இடம் கிடைக்கல, படிப்பு கிடைக்கல, வேலை கிடைக்கல, ரொம்ப மோசமா இருக்காங்கன்னு அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு சர்வே வேணும். இருபது பர்சன்ட் எம்பிசி வச்சிருக்கீங்க, அதுல நூத்தி பதினஞ்சு சமுதாயம் இருக்கு. இந்த நூத்தி பதினஞ்சு சமுதாயம் என்ன நிலையில இருக்கிறாங்கன்னு தெரிஞ்சுக்கணும். யார் அதிகமா அதுல நூத்தி பதினஞ்சு சமுதாயம் யார் அதிகமா எண்ணிக்கையில எடுத்துட்டு போறாங்க சீட்டை, யாருக்கு கிடைக்கல, யாருக்கு குறைவா இருக்கு, அதை நிவர்த்தி செய்வதற்கு நமக்கு டேட்டா வேணும். பிசியில முப்பது பர்சன்ட் நம்ம கொடுக்குறோம் இடஒதுக்கீடு. பிசியில யாரு எல்லா இடத்தையும் தட்டிட்டு போறாங்க, இல்ல யாரு கம்மியா தட்டிட்டு போறாங்க, இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு மாநில அரசு தான் டேட்டா எடுக்கணும். மத்திய அரசு எடுக்கிற சென்சஸ் வந்து மேக்ரோ லெவல். மேக்ரோ லெவல் என்றால் ஓரளவுக்கு ஒரு தெரிஞ்சு தலையை எண்ணிப்பாங்க. தமிழ்நாட்டுல நாடார் சமுதாயம் எத்தனை பேர் இருக்கிறாங்க, வன்னியர் எத்தனை பேர் இருக்கிறாங்க, மீனவர்கள் எத்தனை பேர் இருக்கிறாங்க, கவுண்டர்கள் எத்தனை பேர் இருக்காங்க, தேவர்கள் எத்தனை பேர், இப்படிதான் தலை எண்ணுப்பாங்க, தலை எண்ணுவாங்க. ஆனா சர்வே என்பது அதுல டீட்டெயில்டா எடுத்துக்கலாம். இந்த சமுதாயத்துல என்னென்ன நிலையில இருக்காங்க, ஒண்ணு பாப்புலேஷன், ரெண்டு சமூக பின்தங்கிய நிலை. இது ரெண்டும் எக்ஸ்ட்ராபுலேட் பண்ணாதான் நமக்கு உண்மையான நிலை கிடைக்கும். இதுதான் உச்ச நீதிமன்றமும் உயர் நீதிமன்றமும் விரும்புறாங்க. சும்மா மக்கள் தொகை இவ்வளவு இருக்கிறாங்க, இவ்வளவு வந்து இடஒதுக்கீடு கொடுக்கணும் அப்படின்னு கோர்ட்ல நீதிமன்றத்துல ஏத்துக்கிறதுக்கு இல்ல. அவங்க என்ன கேட்கறாங்க, சமூக பின்தங்கிய நிலை எப்படி இருக்கு, மக்கள் தொகை எப்படி இருக்கு, ரெண்டுமே சேர்ந்து நியாயப்படுத்துங்க, ஜஸ்டிஃபை பண்ணுங்க. ஏன் இவங்களுக்கு இவ்வளவு கொடுக்கணும், ஏன் இவங்களுக்கு இவ்வளவு கொடுக்க தேவையில்லை, அதுதான். அதுக்கு நமக்கு டேட்டா வேணும், அதுக்கு சர்வே பண்ணாதான் கிடைக்கும். இப்ப இன்னொன்னு கூட சொல்றேன், மத்திய அரசு மக்கள் தொகை கணக்கெடுப்பின் பொழுது இந்த முப்பது கேள்விகள் தான் கேட்பாங்க. அந்த முப்பது கேள்விகளை கிட்டத்தட்ட இருபது கேள்விகள் வந்து எந்த வீடு, எப்படி நம்பர், எத்தனை பேர், அதெல்லாம் வந்து சென்சஸ் டேட்டா. இந்த ஜாதி எப்படி பண்றாங்க, பட் இப்படிதான் இருக்கும். நூத்தி முப்பத்தஞ்சு மக்கள் ஐந்து கேள்விதான் ஜாதிவாரி கணக்கெடுப்பு கேட்பாங்க. அந்த நிலையெல்லாம் இருக்கு. ஆனால் அதை வைத்து இங்க இருக்கின்ற தமிழ்நாட்டில் நம்ம நியாயப்படுத்த முடியாது. அதுக்காக நான் சொல்றேன், உங்களுக்கு சட்டம் இருக்கு. தெலுங்கானால பண்ணிருக்கிறாங்க. தெலுங்கானா எத்தனை கேள்வி கேட்டிருக்கிறாங்க? எழுபத்தி ஐந்து கேள்விகள் கேட்டிருக்காங்க. ஐம்பத்தி ஆறு முதல் கேள்வி, முக்கிய கேள்விகள், மெயின் கொஸ்டின்ஸ், மீதி இருக்கிறத துணை கேள்விகள். எழுபத்தைந்து கேள்விகள் கேட்டு அவங்களுடைய முழு விவரம் எடுத்து அதன் பிறகுதான் இப்போ இடஒதுக்கீடு அதிகப்படுத்துறதோ. இடஒதுக்கீடு மட்டும் நான் பேசல, நான் சொல்றேன். இப்போ ஒரு சமுதாயம் மலை குறவர்கள் இருக்கிறாங்க, அவங்கள பத்தி ஃபுல் டேட்டா எடுக்கிறோம். எடுத்துட்டு அவங்க ரொம்ப மோசமான நிலையில இருக்கிறாங்கன்னா அந்த சமுதாயத்தை எப்படி முன்னேற்றலான்னு டேட்டா இந்த சர்வே தான் எடுக்க முடியும். மத்திய அரசு எடுக்கிற சென்சஸ்ல வராது, எடுக்க முடியாது.
அப்படி எடுத்து அந்த மலைக்குறவர்களுக்கு அவங்க தனிப்பட்ட முறையில எத்தனை வீடுகள் எங்கெங்க இருக்கிறாங்க, அவங்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுங்க, அவங்களுக்கு கடனை கொடுங்க, இலவசத்தை கொடுங்க, வேலையை உருவாக்குங்க, படிப்பை கொடுங்க. அப்படி மைக்ரோ லெவல்ல எடுத்து அவங்க மைக்ரோ டார்கெட் பண்ணாதான் தமிழ்நாடு முன்னேறும். இல்ல குத்து மதிப்பா நாங்க அரசியல் பண்ணிட்டு எங்களுக்கு அதிகாரம் இல்லை அதிகாரம் இல்லை சொல்றதுலாம் அதை ஏத்துக்க முடியுமா? ஒரு முதலமைச்சர் சட்டமன்றத்தில் அதிகாரம் இல்லை, எப்படி அதிகாரம் இல்லை? எதுக்கு நாங்க நாடாளுமன்றத்துல வந்து இந்த சட்டத்தை கொடுத்தோம்? உங்களுக்கு கணக்கெடுக்க நடப்பதான் சட்டம் கொடுத்தோம். இந்தியன் இந்தியன் புள்ளியியல் விவர சட்டம் பேரு இந்திய புள்ளியியல் விவர சட்டம், இந்தியன் ஸ்டாட்டிஸ்டிக்கல் ஆக்ட் ரெண்டாயிரத்தி எட்டுல பாஸ் பண்ணுது. அந்த சட்டத்தின் கீழ் தான் பீகார்ல எடுத்திருக்கிறாங்க, தெலுங்கானால எடுத்திருக்காங்க, கர்நாடகால எடுத்திருக்காங்க, இப்ப ஆந்திராவில அறிவிச்சிருக்காங்க, ஒடிசால அறிவிச்சிருக்காங்க, நடத்திட்டு இருக்கிறாங்க. எந்த நீதிமன்றமும் இந்த Indian statistical act two thousand eight படி புள்ளி விவரங்களை சேகரிக்கிறதுக்கு தடை பண்ணல. நேற்று தொலைக்காட்சியில பார்த்தா பொய்ய சொல்லிட்டு இருக்கிறாங்க, நீதிமன்றம் தடை பண்ணிடுச்சு, நீதிமன்றம் தடை பண்ணிடுச்சு. எப்படியா பொய்ய சொல்றீங்க நீங்க? இந்தியாவில இது வரைக்கும் Indian statistical act two thousand eight பயன்படுத்தி யாராவது எந்த டேட்டா எந்த மாநிலம் எடுத்தாலும் எந்த நீதிமன்றம் தடை பண்ண முடியாது. அதுல வந்த டேட்டா வச்சு அதை நியாயப்படுத்தல. பீகார்ல ஏன் என்ன தடை பண்ணாங்கன்னா அது வைத்த இடஒதுக்கீடு அதிகப்படுத்தாங்க. அதிகப்படுத்த எப்படி பண்ணாங்கன்னா மக்கள் தொகையை வச்சுதான் அதிகப்படுத்தினாங்க, சோசியல் பேக்வர்ட்னஸ் வச்சு அதிகப்படுத்தல, ரெண்டுத்தையும் நியாயப்படுத்தல. அதனாலதான் தடை பண்ணிக்கிறாங்க. இது ரெண்டும் சேர்த்து நீங்க அதை சேர்த்து கொலாபரேட் பண்ணீங்கன்னா ஒண்ணுமே யாரும் எந்த நீதிமன்றம் தடை பண்ண முடியாது. தமிழ்நாட்டுக்கு இருக்கிற பிரச்சனைகள் மற்ற மாநிலங்களுக்கு இல்ல. அதுக்காகத்தான் நாங்க மீண்டும் சொல்றோம், தமிழக அரசு முறையாக எடுங்க, எடுத்து நீங்க அதை நியாயப்பட உங்களுக்கு தெரியணும். மீனவர் சமுதாயம் எத்தனை பேர் இருக்கிறாங்க, என்ன நிலையில இருக்கிறாங்க, அவங்களுக்கு வீடு இருக்குதா, போட் இருக்குதா, இப்படி எல்லாம் சேர்ந்து எல்லாம் இப்ப எம்பிசில உள் ஒதுக்கீடு கொடுக்கணும்னா இந்த சர்வே தான் பண்ண முடியும். பிசில நீங்க உள் ஒதுக்கீடு கொடுக்கணும்னா சர்வே பண்ணணும். ஏன் எஸ்சியில நீங்க இன்னும் உள் ஒதுக்கீடு கொடுங்க, நீங்க அருந்ததியின் உள் ஒதுக்கீடு கொடுத்து அது கிராஸ் லெவல், மேக்ரோ லெவல்ல அதுக்குள்ள நீங்க எத்தனையோ பிரிவுகள் இருக்கு, அவங்களுக்கு நீங்க உள்ஒதுக்கீடு கொடுக்கணும்னா நீங்க சர்வே தான் பண்ணணும். சென்சஸ் வச்சு ஒண்ணும் பண்ண அது மாதிரி டேட்டா கிடைக்க போறது கிடையாது அதுல. அதனால ஒவ்வொரு பிரிவுக்குள்ள நீங்க உள்ஒதுக்கீடு கொடுக்கணும்னா சர்வே பண்ணணும். இன்னொன்னு, இப்ப நேற்று கூட பேசுனாங்க திமுக சார்ந்தவங்க, பேசி பொய்ய சொல்லிட்டு இருக்காங்க. அதாவது சுதந்திர இந்தியாவில இது வரைக்கும் கணக்கெடுப்பு நடத்தல. கணக்கெடுப்பு நடத்தாம நீங்க எப்படி நீங்க முப்பது பர்சன்ட் தமிழ்நாட்டுல பிசி கொடுத்தீங்க? எப்படி தமிழ்நாட்டுல நீங்க எம்பிசி இருபது பர்சன்ட் கொடுத்தீங்க? எப்படி நீங்க தமிழ்நாட்டுல மூன்றரை பர்சன்ட் இஸ்லாமியர்களுக்கு நீங்க கொடுத்தீங்க? எப்படி தமிழ்நாட்டுல நீங்க மூணு பர்சன்ட் அருந்ததியர்களுக்கு கொடுத்தீங்க? எந்த கணக்கெடுப்பு நடத்தீங்க நீங்க? எந்த டேட்டா? இந்த டேட்டாலாம் சட்டநாதன் கமிஷன் எழுபதுல கொடுத்த டேட்டா, எக்ஸ்ட்ராபுலேட் பண்ண டேட்டா. அதே மாதிரி அம்பாசங்கர் அவர்கள் எண்பத்தி எண்பத்தி அஞ்சுல டோர் டு டோர் பண்ண டேட்டா. அதன் பிறகு ஜனார்தன் அவர்கள் வந்து பண்ணி கோட் பண்ணி அதுக்கு அவர் ரெக்கமெண்டேஷன் கொடுக்கிறார். அதை வச்சுதான் இந்த டேட்டா வச்சுதான் இருபது பர்சன்ட் எம்பிசி கொடுக்குற கோர்ட்டு எடுத்துக்கிச்சு. பத்தரை பர்சன்ட் அதுல வன்னியர்களுக்கு கொடுத்தா அதுல என்ன பிரச்சனை? அதையே ஏத்துக்கல. இருபது பர்சன்ட் ஏத்துக்கிறீங்க, கோர்ட்டும் ஏத்துக்கிச்சு, நீங்களும் ஏத்துக்கிறீங்க. அதே டேட்டா வச்சு வன்னியர்களுக்கு பத்தரை பர்சன்ட் கொடுத்தா அதையும் ஏத்துக்க மாட்டீங்க.
அதே டேட்டா வச்சுக்கிட்டு அதே ஜனார்தன் ரெக்கமெண்ட் மூணு பர்சன்ட் இஸ்லாமியர்கள் கொடுக்குறாரு, அதை ஏத்துக்கிறீங்க. இதே ஜனார்தனன் மூணு பர்சன்ட் அருந்ததியர் கொடுக்கணும்னு சொல்றாரு, அதை ஏத்துக்கிறீங்க. இதே ஜனார்தனன் வன்னியர்களுக்கு பதிமூணு பர்சன்ட் கொடுக்கணும்னு சொல்றாரு, அது மட்டும் ஏன் ஏத்துக்க மாட்டீங்க? என்ன நியாயம் அது? இது நான் வந்து இங்க வன்னியர் பிரச்சனை மத்த பிரச்சனை எல்லாம் அதெல்லாம் சொல்லல. There is a bigger problem than இந்த பிரச்சனை. பெரிய பிரச்சனை இருக்கு தமிழ்நாட்டுக்கு. அறுபத்தொன்பது விழுக்காடு உள்ஒதுக்கீடு, நம்முடைய உரிமைகள். பேசிக் என்னன்னா ஒரு முதலமைச்சர் தெரிஞ்சுக்கணும் எந்தெந்த சமூகங்கள் எந்த நிலையில இருக்கு, எந்தெந்த மாவட்டத்துல எந்தெந்த சமூகம் இருக்கு, அந்த மாவட்டத்தை வளம் பெற. ஒரு உதாரணம் சொல்லணும், தமிழ்நாட்டுல முப்பத்தெட்டு மாவட்டம் இருக்கு. இந்த முப்பத்தெட்டு மாவட்டத்துல இருபது மாவட்டம் மிக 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 பின்தங்கிய மாவட்டங்கள். அந்த இருபது மாவட்டத்துல பதினைந்து மாவட்டங்கள் வட மாவட்டங்கள். இந்த பதினைந்து மாவட்டத்துல பாத்தீங்கன்னா கல்வியில கடைசி பதினஞ்சு இடத்துல வருது. எப்போ முப்பது வருஷமா வருது. சுகாதாரத்துல கடைசியில வருது. குடிசையில அதிகமா இருக்கிற தமிழ்நாடு அதிகமா குடிசை இருக்கிற மாவட்டங்கள் இந்த பதினஞ்சு மாவட்டம். தனிநபர் வருமானம் மிக குறைவான மாவட்டம் இந்த பதினஞ்சு மாவட்டம். தொழில் இல்லாத மாவட்டம் இந்த பதினஞ்சு மாவட்டம். வேலை வாய்ப்பு இல்லை. ஆனா டாஸ்மாக் விற்பனையில முதல் இடத்துல இருக்கு. முதல் ஃபர்ஸ்ட் பதினஞ்சுல இந்த பதினஞ்சு மாவட்டம் வருது. அப்போ என்ன நீங்க ஒரு முதலமைச்சரா நீங்க என்ன செய்யறீங்க? என்ன செய்யணும்? என்ன ஒண்ணும் செய்யல. அப்போ இந்த மாவட்டத்தை, இந்த மாவட்டத்துல யார் வாழ்கிறா? பட்டியலின மக்களும் வன்னியர்களும் அதிக அளவுல எண்ணிக்கையில இருக்காங்க. எல்லா சமுதாயம் இருக்கு. இந்த ரெண்டு சமுதாயம் எண்ணிக்கையில அதிகமா இருக்கு. அப்போ நீங்க இது சம்பந்தமா திட்டங்கள் நீங்க கொடுத்து அதுக்கு கணக்கெடுப்பு நடத்தி இந்த பகுதியில் என்ன இருக்குன்னு தெரிஞ்சாதானே நீங்க பண்ண முடியும், ஸ்கீம்ஸ் பண்ண முடியும், திட்டம் கொடுக்க முடியும். எல்லாமே இடஒதுக்கீடு பத்தி நான் பேசல. இடஒதுக்கீடு என்பது ஒரு ஒரு part of the process, development process, அவ்வளவுதான். அதுக்கப்புறம் சமூக நலத்திட்டங்கள் இருக்கு, அது வேலை வாய்ப்பு உருவாக்குறது, அதன் பிறகு வந்து கடன் கொடுத்து முன்னேற்றுவது, இதெல்லாம் பல வகையான முன்னேற்றங்கள் இருக்கு. இதற்கெல்லாம் டேட்டா. அப்ப எங்க டேட்டா இருக்கு உங்களுக்கு? என்ன டேட்டா வச்சு நீங்க இதெல்லாம் நீங்க அறிவிக்கிறீங்க? அப்ப உங்களுக்கு டேட்டாவே வேண்டாம். அப்ப நீங்க என்ன நிர்வாகம் பண்றீங்க டேட்டா இல்லாம? ஏன் பஸ்ல போய் இலவச பெண்களுக்கு பஸ்ன்னு சொன்னீங்க, அதுல நீங்க கணக்கெடுப்பு நடத்துறீங்கல்ல, எத்தனை பேர் எலிஜிபிள்னு கணக்கெடுப்பு நடத்துறீங்கல்ல, நீங்க எத்தனை பெண்கள் எலிஜிபிள் கணக்கெடுப்பு நடத்துறீங்கல்ல? இல்ல நீங்க ஆயிரம் ரூபாய் கொடுக்குறீங்களே, அதுக்கு நீங்க டேட்டா சேகரிச்சுட்டு எத்தனை பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடு, நல திட்டங்கள் கொடுத்து உதவித்தொகை கொடுக்கறதுக்கு எலிஜிபிள் அது பண்றீங்கல்ல? ஏன் எத்தனை தெருநாய்க்கள் ஓடிட்டு இருக்கு தமிழ்நாட்டுல ஓடிட்டு இருக்கு டேட்டா வச்சிருக்கீங்கல்ல? எத்தனை மாடு வந்து ரோட்ல மேய்ஞ்சிட்டு இருக்கு டேட்டா வச்சிருக்கீங்கல்ல? அதுக்கு ஏற்ப நீங்க நடவடிக்கை எடுக்கிறீங்கல்ல? அப்போ நீங்க மக்கள் தொகையில மக்கள் தொகையில சமுதாயங்கள் எத்தனை சமுதாயங்கள் என்ன நிலையில இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறது கூட உங்களுக்கு மனசு இல்ல. அதிகாரம் இருக்கு, சட்டம் இருக்குது, ஆள் இருக்கு, நிதி இருக்குது, அதிகாரிகள் இருக்கிறாங்க, மத்த மாநிலங்களை எடுத்துட்டாங்க, எல்லாம் பண்ணிட்டாங்க. ஆனா கேட்டா எங்களுக்கு மத்திய அரசு தான் பண்ணணும்.
இப்ப மத்திய அரசு அறிவிச்சோடனே அது நாங்க சொல்லிதான் இவங்க அறிவிச்சு என்ன இதுல? அதனால இது முதலமைச்சர் அவர்களுக்கு என்னுடைய அன்பான வேண்டுகோள். மத்திய அரசு அறிவிச்சிருக்கிறாங்க, இது காலம் கொஞ்சம் காலம் ஆகும், நாங்களும் வலியுறுத்துவோம். வலியுறுத்து இல்லாம இருக்க போறல, வலியுறுத்தி சீக்கிரம் எடுங்கன்னு சொல்ல போறோம். ஆனா இது தனியா காஸ்ட் வைஸ் சென்சஸ் எல்லாம் இல்ல, இது மக்கள் தொகை சென்சஸ் எடுக்கிறாங்களோ அப்பதான் இது சேர்த்து எடுப்பாங்க. சென்சஸ் பண்ணி அதான் அதுக்குள்ள அது போயிடும். அப்ப உங்களா வந்து அதுக்காக தான் பீகார்ல எடுத்தது, ஆந்திரால இருக்கிறதெல்லாம் அது நீங்க எடுங்க. உங்க கூட்டணி கட்சி தானே எடுத்திருக்கிறாங்க, உங்க கூட்டணி தானே தெலுங்கானாலையும் கர்நாடகாவிலையும் இருக்கிறாங்க, அதை எடுத்து முடியல, ஏன் எடுக்கல? அதனால முதலமைச்சர் அவர்கள் இன்னும் எங்க கோரிக்கை நிச்சயமா தமிழக அரசு எடுங்க. நீங்க சமூக நீதி சமூக நீதினு பேசுறீங்கல்ல, உண்மையிலே உங்களுக்கு சமூக சமூக நீதி மீது அக்கறை இருந்தால் தமிழ்நாட்டில் பட்டியலின மக்கள் உள்ளிட்ட எல்லா சமுதாயங்களும் என்ன நிலையில் இருக்கிறார்கள், அவர்களுக்கு என்ன தேவைகள் என்பது Indian Statistical Act two thousand and eight படி சர்வே எடுத்து அதற்கேற்ப நலத்திட்டங்களோ இடஒதுக்கீடுகளோ வேற என்னென்ன வழிகளோ அவர்களை முன்னேற்றுவதற்கு அத்துணை நடவடிக்கைகளும் முதலமைச்சர் எடுக்கணும்னு நாங்க கேட்டுக்கிறோம்.
ஜாதி வாரி இல்லாம இது பொருளாதாரம் மற்ற படிப்பு அனைத்தும் இந்த சர்வேல இருக்கணும்னு தான் சொல்றீங்க.
எல்லாமே நான் சொல்றது எழுபத்தைந்து கேள்விகள். மத்திய அரசு எடுத்தாலும் அஞ்சு கேள்வி தான் எடுப்பாங்க. ஒரு காலம் ஓபிசியா, ஓபிசினா என்ன கம்யூனிட்டி, அதுல சப்காஸ்ட் என்ன, இதுதான் எடுப்பாங்க. தவிர அவங்களுக்கு வந்து என்ன அதுல எவ்வளவு வருமானம், வீடு இருக்குதா, முதல் பட்டதாரியா, குடிசை இருக்குதா, பாத்ரூம் இருக்குதா, அதெல்லாம் எடுக்க போறது இல்லை. ஜென்ரலா வந்து இது வந்து ஒரு கிராஸ் லெவல், மேக்ரோ லெவல் எடுப்பாங்க. ஆனா அது எடுக்கிறதும் இன்னும் கொஞ்சம் காலம் ஆகும். அதை எடுத்து கம்பைல் பண்ணி அதெல்லாம் போட்டு பண்றது. சென்சஸ் மட்டும் மூணு வருஷம் ஆகுது. அது கூட காஸ்ட் சென்சஸ் எடுத்தாலே இன்னும் டைம் ஆகும். பிளஸ் அது கம்பைல் பண்ணி வரதுக்கு டைம் ஆயிடும். அதனால இது நாம உடனே எடுத்தது. இதுக்கு அப்புறம் என்ன, சுப்ரீம் கோர்ட்ல கேஸ் இருக்கு, இது முக்கியமானது. சுப்ரீம் கோர்ட்ல கேஸ் இருக்கிறப்போ நம்ம பாட்டு அப்படியே விட்டுட்டோம்னா அப்புறம் நம்ம அறுபத்தொன்பது விழுக்காடு போய் அதுவும்
சார், மத்திய அமைச்சர் நேற்று பேசும்போது ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு, மாநிலங்கள் தாங்களாக எடுத்தால் சில குழப்பங்கள் குளறுபடிகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு.
Rupees thirteen received on PhonePe.
அதே மத்திய அமைச்சர் அதே மத்திய அமைச்சர் என்ன சொன்னார் தெரியுமா?
தமிழக அரசு
சில மாநிலங்களை நல்லா இருக்கிறாங்க, சில மாநிலங்களை சரியா எடுக்கலன்னு சொல்லியிருக்கிறார்.
மற்ற இதுல எல்லாம் பண்ணும்போது இங்க மட்டும் தயக்கம் காட்டுறது யார், யாரை பார்த்து பயப்படுறாங்க? இல்ல எந்த
சரி இல்லை, இது இந்த கேள்வி நீங்க முதலமைச்சரை கேட்கணும். அதிகாரம் இல்லை என்று சட்டமன்றத்தில் பேசுகிறார், இது ரொம்ப தவறானது. தெலுங்கானால இதே சட்டம் தான் இந்தியாவுக்கே இந்த சட்டம் பொருந்தும். அந்த இந்தியாவுக்கு பொருந்துகிற சட்டத்துல தெலுங்கானால எடுக்கிறாங்க, ஆந்திராவில எடுக்க ஆரம்பிச்சுட்டாங்க, ஒரிசால எடுக்க ஆரம்பிச்சுட்டாங்க, கர்நாடகால முடிச்சுட்டாங்க, பீகார்ல முடிச்சுட்டாங்க, இதே சட்டத்தின் கீழ். அப்போ இந்த சட்டம் தமிழ்நாடு பொருந்தாதா?
சார், காங்கிரஸ் தலைவர்
தமிழ்நாட்டுக்கு இந்த சட்டம் தான் போதும், அந்த சட்டத்தின் கீழ் தான் எடுங்க. தெலுங்கானால எழுபத்தி ஐந்து கேள்விகள் கேட்டிருக்கிறாங்க. அப்போ டீட்டெயில் தான் எடுக்கிறது அது. ஏன்னா நீங்க இவ்வளவு நாளுக்கு அப்புறம் எடுக்கிறீங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுக்கு அப்புறம் இப்ப எடுக்கிறீங்க, நூறு கிட்டத்தட்ட தொண்ணூறு தொண்ணூத்தி மூணு ஆண்டுகளுக்கு பிறகு இப்ப எடுக்கிறோம். அது எடுத்துக்கிட்டு நல்லா எடுத்து ஒழுங்கா எடுத்து இது வந்து இந்த டேட்டா வச்சுட்டு அடுத்த ஐம்பது ஆண்டுகள் இந்த டேட்டா வச்சுட்டு பண்ணணும்.
சார், காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை சொல்லியிருக்காரு, பத்தாண்டுகளாவே இல்லாம போறது தேர்தல், பீகார் தேர்தல் அந்த நோக்கத்துக்காக பண்றீங்களா, புதுசா நான் நானும் அப்படின்னு அப்படி கேட்டிருக்காரு. அதாவது மோடி அரசு.
இது இதெல்லாம் சொல்றேன். இப்ப இது என்ன வேணா இப்ப இவங்க இவ்வளவு நாள் இந்தியாவை ஆண்டாங்கல்ல, அப்ப ஏன் அறிவிக்கல?